திருஞான சம்பந்தர் அருளிய திருக்கடை காப்பு திருமுறை 1 1469 பாடல்கள், திருமுறை 2 1331 பாடல்கள், திருமுறை 3 1358 பாடல்கள் என மொத்தம் 4158 பாடல்கள். திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம் திருமுறை 4 1070 பாடல்கள், திருமுறை 5 1015 பாடல்கள், திருமுறை 6 981 பாடல்கள் என மொத்தம் 3066 பாடல்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருப்பாட்டு திருமுறை 7 மொத்தம் 1026 பாடல்கள். மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம் திருமுறை 8 திருவாசகம் 656 பாடல்கள், திருக்கோவையார் 400 பாடல்கள் என மொத்தம் 1056 பாடல்கள். திருமுறை 9 திருவிசைப்பா திருப்பல்லாண்டு அருளியவர்கள் திருமாளிகை தேவர், சேந்தனார், கருவூர் தேவர், நம்பிக்காட நம்பி, பூந்துருத்தி, கண்டராதித்தர், வேணாட்டடிகள், திருவாலியமுதனார், சேதிராயர் புருஷோத்தம நம்பி. மொத்தம் 301 பாடல்கள். திருமூலர் அருளிய திருமந்திரம் திருமுறை 10 மொத்தம் 3000 பாடல்கள். திருமுறை 11 பிரபந்தம் அருளியவர்கள் திருவாலவாய் உடையார், காரைக்கால் அம்மையார், ஐயடிகள் காடவர்கோன், சேரமான் பெருமான், நக்கீரர், கல்லாடர், கபிலர், பரணர், இளம்பெருமான் அடிகள், அதிரா அடிகள், பட்டினத்தார், நம்பியாண்டார் நம்பி. மொத்தம் 1402 பாடல்கள். சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். சேக்கிழார் அருளிய பெரிய புராணம் திருமுறை 12 மொத்தம் 4286 பாடல்கள். 27 ஆசிரியர்கள், 76 நூல்கள், 18,295 பாடல்கள் அடங்கிய 1319 பக்கங்கள் கொண்ட 12 திருமுறைகளும் அடங்கிய ஒரே மிக பெரிய ஒரே புத்தகம். சிவத்தை வழிபடும் சைவ அன்பர்கள் ஒவ்வொருவர் வீட்டு பூஜை அறையிலும் வைத்து பூஜிக்க வேண்டிய சிவ பொக்கிஷம்.